Hello friends, welcome to Krishna home garden. Friends, Fengal புயல் இப்போ தான் நல்லா ஓஞ்சு முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜும் இருக்குது. பாருங்கள், முருங்கை மரம், பப்பாளி மரம் எல்லாம் அப்படி அப்படியே சாஞ்சு போய் கிடக்குது. இப்போ வந்து காலையிலே நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம அறுவடையை பார்க்கலாம். இந்த டேமேஜ் எல்லாம் சீக்கிரமாக சரி பண்ணிட்டு நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பார்ப்போம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அறுவடையை பார்க்கலாம். பாருங்க, வெண்டை செடியெல்லாம் நல்லாவே காய்ச்சிருக்கு. வெயிட் தாங்காமல் சாஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொன்றா அறுவடை பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் பறிக்க போகிறேன். பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததா பாகற்காயும் இங்கே கொஞ்சம் கத்திரி செடியில் கத்திரிக்காய் இருக்குது, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த பாகற் செடியெல்லாம் தானாகவே முளைச்சது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடத்துலையும் எப்படி படர்ந்து கிடக்குது பாருங்க. இது வந்து கொஞ்சம் பிஞ்சு தான் இருந்தாலும் பறிச்சிருவோம். இதில் வந்து நிறைய கொடி படர்ந்துருக்கு. எல்லாத்தையும் தேடி தேடி தான் பறிக்கணும். நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ காய் இருக்குன்னு. பாருங்க, இங்கே ஃபுல்லாக தானாகவே முளைச்சி படர்ந்த செடி தான். இங்கே நான் விதைக்கவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், பாகற்காய் கம்மியாக தான் கிடைச்சிது. ஏன்னா நிறைய காய்கள் வந்து முத்தி போய் பழுத்து கொட்டிடுச்சு பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் தான் இருக்குது. அதனால இப்போ வந்து அடுத்ததான் நம்ம கத்திரிக்காய் பறிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா செடியுமே கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போயிருக்கு. ஏன்னா வேரெல்லாம் ரொம்ப ஆடி இருக்கும். பாருங்க, எல்லாமே சாஞ்சு கிடக்குது. பார்க்கறதுக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு. எல்லாத்தையும் சரி பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இந்த பாம்பு கத்திரி தான் அறுவடை பண்ண போகிறோம். இதில் வந்து விதைக்காயும் இருக்குது, அடுத்ததாக 2 பிஞ்சு காயும் இருக்குது. எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிடலாம். இப்போ காயை அறுவடை பண்ணிடலாம். பாருங்க, நல்லாவே பழுத்துருச்சு. இந்த புயலால செடி வந்து கொஞ்சம் ரொம்பவே டேமேஜ்ன்னு நினைக்கிறேன். டேமேஜ்னா உடையலை, ஆனால் சாஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் பறிச்சாதான் கொஞ்சம் நேரம் நிமிர்ந்து நிற்கும். பாருங்க, வெயிட் வேற ஓவரா இருக்கு. இந்த செடி வந்து ரொம்ப உயரமா போகிறதால வெயிட் தாங்க மாட்டேங்குது, அப்படியே சாஞ்சிருது. இப்போ இந்த காயும் பறிச்சிருவோம். அடுத்ததான் இங்க பக்கத்துலயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிளகா பழுத்து இருக்கு, அதெல்லாம் பறிச்சுட்டு போயிடுவோம். இதெல்லாம் போன சீசன்ல வச்ச செடி ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் காய்கள் வந்திருக்கு பாருங்க. புல்லட் மிளகா பாக்குறதுக்கு இதோட கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. மிளகா கத்திரி எல்லாம் ஒரு 2-3 வருஷத்துக்கு கூட காய்களுக்கு தரக்கூடியது. கத்திரி எல்லாம் அதிகமாவே காய்க்கும். மிளகா வந்து ஒரு 3 வருஷம் வரைக்கும் நான் செடி வச்சிருந்திருக்கேன். இது இங்க பாருங்க, இங்கெல்லாம் கூட இருக்கு சாதா மிளகா எல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததை நான் பச்சை கத்திரி பறிக்க போகிறேன். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி இந்த செடியை பார்ப்போம். பாருங்க, இது நம்மளுடைய கிறிசாந்திமம் செடி. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்க. இப்போதான் சமீபத்தில் இந்த செடிகளை கட்டிங்ஸில் வளர்க்குறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு ஷார்ட் வீடியோ பற்றி நிறைய கொஸ்டின் இருந்தது. அதுக்கு அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி இப்போதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் காமிச்ச அந்த செடி தான் இப்போ நல்லா மலர போகுது. நிறைய மொட்டுக்கள் வந்திருக்கு. இந்த செடியை கூட நிறைய பேர் கேட்குறீங்க கட்டிங்ஸு. நான் ட்ரை பண்ணுறேன் அதை கொரியரில் பேக் பண்ணுறதுக்கு. அது சரியாக வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் சேனலில். அப்போ வேணால் உங்களுக்கு செடிகள் அனுப்புறதை பற்றி சொல்கிறேன் நான் அதில். இப்போ அடுத்தது நம்ம கத்திரிக்காய் பறிக்கலாம். பாருங்கள், இதுவும் இந்த செடியில் இப்போ தான் ஃபஸ்ட்டு காய். இது இன்னமும் கூட பெருசாக வளரும். ஆனால் இது சின்ன செடியாக இருக்கிறதால பறிச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், போன சீசனுக்கு இந்த இடத்துல ஒரு மரவெண்டை செடி இருந்தது. அதுலேருந்து விழுந்த விதைகள் பாருங்கள் அங்கங்கே முளைச்சிருக்கு. இதோ ஒரு செடி, இங்கே ஒரு செடி, அங்கே ஒரு செடின்னு நிறைய முளைச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அறுவடையில் அடுத்ததாக நாம மூக்குத்தி அவரை பறிக்க போகிறோம். பாருங்க, இது மேலே போயிருந்த கொடியெல்லாம் இந்த காற்றுல எல்லாமே கீழே இறங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பறிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பாருங்க, நிறைய காய்கள்லாம் தெரியுது. இப்போ எல்லாத்தையும் நான் அறுவடை பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா லேட் ஆகும், ஒன்று ஒன்றா மேலே இருக்கு, எட்டி எட்டி பறிக்கணும். பாருங்க, இந்த சைட்லலாம் கூட நிறைய காய் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மூக்குத்தி அறுவடையும் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம க்ரோபேக் கார்டன்லேருந்து கொஞ்சம் அறுவடை இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கார்டனில் இந்த பந்தலை நினச்சி தான் கொஞ்சம் கவலைப்பட்டேன். பரவாயில்ல, எந்த டேமேஜும் இல்லாமல் சரியாயிடுச்சு. பார்ப்போம், ஓரளவுக்கு தாங்கி நின்று இருக்கு பந்தல். இப்போ வந்து இந்த லாங் பீன்ஸ் எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே வந்து நிறைய இந்த எறும்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ரொம்ப டேமேஜ் பண்ணுது. இதில் வந்து ஜூஸ் எல்லாம் குடிக்கவே இங்கே பாருங்க காயோட அளவு எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. இதோட சைஸையும் இதோட சைஸையும் பாருங்க, ரொம்பவே சின்ன சின்னதாகவே அப்படியே நின்றுச்சு. இதெல்லாம் நம்ம பொரியல் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பீன்ஸ் பொரியல் வந்து நல்லா ஸ்வீட்டாக ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக நல்லா இருக்குது. பாருங்க எவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்கு இந்த எறும்புங்கெல்லாம். எவ்வளோ நீளமாக வரக்கூடிய காய் வந்து பாதி சைஸ்லேயே நின்றுச்சு. பாருங்க சைஸில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெயின் லில்லியில் எவ்வளோ அழகாக ஒரு பட்டர்ஃப்ளை உட்காந்துருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகு, சூப்பராக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இந்த செடியில் நிறைய பழுத்த மிளகா இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிடுவோம். இதெல்லாம் விதைக்காக விட்டது. இந்த மிளகா பார்க்கறதுக்கு நல்லா நீள நீளமாக அழகாக கருகருன்னு வருது. இது நல்லா காரமான மிளகா, அதனால இதெல்லாம் விதைக்காக விட்டுருந்தது.
எவ்வளோ கலர் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக கொஞ்சம் பச்சை மிளகாய் பாருங்க. இதெல்லாம் புல்லட் மிளகா, பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா பெரிய பெரிய மிளகாயாக இருக்கு. இந்த செடி நான் வச்சதுலேருந்தே ரொம்ப சூப்பராக செழிப்பாக வந்துட்டு இருக்கு. இது மாதிரி நல்லா ஆரம்பத்துலேருந்தே செழுமையாக வரக்கூடிய செடிகள்லேருந்து விதை எடுத்து போட்டிங்கன்னா எல்லாமே சூப்பராக வளரும். நல்ல தரமான விதைகளாக இருக்கும். இது போதும், தேவைக்கு மட்டும் பறிச்சுக்கலாம். அறுவடையில் அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை அறுவடையும் முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை அறுவடையும் முடிஞ்சுது. இன்னைக்கான காய்கறிகள் அறுவடை ரொம்பவே அழகாக சூப்பராக முடிஞ்சுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.